கண்ணாடி இது வரைக்கும் நீங்க வந்து யூஸே பண்ணல, நல்லா தான் பார்வைகள் தெரியுதுன்னா, கடைசி ஒரு 40 வயசுலயோ 50 வயசுலயோ கண்ணாடி போடாம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்றது?
நான் ஒரு ஆறாவது எனக்குள்ள வந்து உணர்ந்தா தான் நான் அது பெஸ்ட்டாக அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும்.
ம்.
அப்படி இல்லைன்னா புஸ்தகத்தை பார்த்து நம்ம என்ன வேணாலும் நம்ம கிளாஸ் வந்து எடுத்துட முடியும்.
ம்.
வந்து கொடுத்துருவோம்.
அதுல தான் சார் கொஞ்சம் டவுட் இருக்கு. என்னன்னா, அது எப்படி அந்த ஒருத்தர் வந்து ஒரு கண்ணாடி போட்டுருக்கிறாரு, அது வந்து உண்மையிலேயே பாசிபிளா சார்? கண்ணாடி கழட்ட வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? தாத்தாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், மாமா, அத்தைன்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒருத்தர்ல இருந்து 2 பேர் வந்து போட்டிருப்பாங்க.
ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் எனக்கு சீக்கிரமாக வந்து சரியாயிரும் அப்படிங்கும்போது வேறு சூழ்நிலை இல்லாமல் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆனால் போதும் அப்படிங்கும்போது அந்த கண்ணாடி போடுறது அப்படிங்கிறது வரும். ஆனால் சில நோய்களுக்கு வந்து அது மருந்தினால் மட்டுமே தீர்வு வந்து கிடைக்காது. சில வந்து பயிற்சி பண்ணணும். அதுக்கு வேறு நோயை வந்து நான் வந்து உதாரணமாக நான் சொல்லி காமிக்கிறேன்.
இப்போ நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நான் பார்க்குற ஒரு 10 பேர்ல 4 பேர் கண்ணில் கண்ணாடி மாட்டிருப்பாங்க. நம்ம குடும்பத்துல குறைஞ்சது ஒரு ஆள்ல இருந்து நம்ம சொந்தக்காரங்க சர்க்கிள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தரோ 2 பேரோ கண்ணாடி மாட்டிருப்பாங்க. தாத்தாவா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், சித்தப்பாவா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம், மாமா, அத்தைன்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒருத்தர்ல இருந்து 2 பேர் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதுல இப்போ உங்களுக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கலாம். ஒரு 40 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த பொடி எழுதலாம் தெரியலன்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு மட்டும் ஒரு கண்ணாடி கொடுப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் விடுங்க. ஒரு சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைக்கு ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிற 6ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு எனக்கு தூரத்துல நடக்கிற விஷயங்கள் வந்து தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தூர பார்வைக்கு ஒரு கண்ணாடி போடுறாங்க. ஸோ ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வருது? ஏன் கண்ணாடி போடணும்? கண்ணாடி போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா கடைசி வரைக்கும்? அதாவது நம்ம கடைசி காலகட்டம் வரைக்கும் ஒருத்தர் கண்ணாடி மாட்டிட்டாருன்னா அந்த கடைசி காலம் வரைக்கும் போட்டு தான் ஆகணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படின்னா கிடையாது. அதை இயற்கையான முறையில் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அனாட்டாமிக் தெரப்பி ஃபவுண்டேஷன்ல நம்ம நிறைய ஒவ்வொரு எபிசோட்ஸா பார்த்துட்டு வரோங்க. நிறைய வகுப்புகளை பத்தி பார்த்துருக்கோம். அதுல இந்த வகுப்பு ரொம்ப ஸ்பெஷலான வகுப்பு, எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான வகுப்பு. கண்ணாடி கலட்டும் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு வந்து நடக்குதுங்க. இந்த வகுப்போட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா நயனம் அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸோட பேர். ஸோ இந்த கிளாஸ்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எப்படி கண்ணாடி மாட்டிக்கிட்டு இருந்தவங்க கண்ணாடியை கழட்டுறது, கண்ணாடி இது வரைக்கும் நீங்க வந்து யூஸே பண்ணல, நல்லா தான் பார்வைகள் தெரியுதுன்னா கடைசி ஒரு 40 வயசுலயோ 50 வயசுலயோ கண்ணாடி போடாம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்றது அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த வகுப்புல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த கண்ணாடி கலட்டும் பயிற்சியை பத்தி நமக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காக திரு ஜானி கண்ணன் சார் நம்மளோட இருக்காரு. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆழியார்ல நம்மளோட நேரடி வகுப்புக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அவரை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அவரே நம்ம பஞ்சசுத்தி, யோகா, மெடிடேஷன், ஆரா ஹீலிங் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல பல வருடங்கள் இவருக்கு வந்து அனுபவம் இருக்குங்க. ஸோ இதை வச்சு இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு வகுப்பு வந்து நடத்தணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருந்துச்சுன்னா அந்த ஆழியார்ல டேரெக்டாக அவர் நடத்துறாருல, இந்த வகுப்பு எல்லாமே விருப்பத்தொகை வகுப்புகள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வகுப்புல நீங்க நேரடியாக வரலாம், உங்களுக்கு உணவு, தங்குமிடம், சாப்பாடு, மற்றபடி தேநீர், இப்படி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. உங்களோட விருப்பத்தொகை நீங்க எவ்வளவு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை செலுத்தி நீங்க வந்து கலந்துக்கலாம். யாருனாலும் வந்து கலந்துக்கலாங்க.
ஸோ இந்த மாதிரி பல வருடங்களா மக்களுக்காக சேவைகளை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அவர்கிட்டே கேட்டு இந்த நயனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி, ஒருத்தர் கண்ணாடி மாட்டிருக்காருன்னா எப்படி அந்த கண்ணாடி கழட்டுறது, ஒரு வீட்டில் ஒரு சின்ன குழந்தை கண்ணாடி போட்டுருக்குன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது, ஒரு 40 வயசுக்கு மேலே நம்ம கண்ணாடி போடாம எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார். சார் எப்படி சார் இருக்கீங்க?
சரி வணக்கம்.
Right sir. Sir உங்களை பற்றி நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கேன் சார். எனக்கு பர்சனலாகவும் நான் பார்த்துருக்கிறேன்.
சரி.
ஏன்னா நிறைய வகுப்புகள் வந்து நீங்கள் ஆழியாரில் வந்து நடத்திட்டு வரீங்க சார்.
ஆமாம்,
அதாவது பஞ்ச சுத்தி, அப்புறம் வந்து யோக விபாசனா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஆரா ஹீலிங் சொல்லிட்டு மெடிடேஷன், யோகா நிறைய விஷயங்கள் நடத்திட்டு வரீங்க. ஸோ இது எல்லாமே நடத்திட்டு வரும்போது திடீர்னு ஒரு வகுப்பு வந்து நீங்கள் நடத்த போறீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணாடி கழட்டு பயிற்சி நயனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு வந்து. ஸோ இது இந்த மக்கள் எல்லாருக்குமே இந்த வகுப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வகுப்பாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஸோ இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போறோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 பேர்ல 4 பேர் அந்த கண்ணாடி மாட்டியிருக்காங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு சின்ன குழந்தையில இருந்து வீட்டில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து கண்ணாடி போட்டிருப்பாங்க. இதை வந்து கலட்டுறதுக்கான பயிற்சி அப்படின்றத பொறுத்தவரைக்கும் எனக்கு வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கிறத தவிர்த்து இது எப்படி நடக்க போகுது அப்படின்றது கியூரியாசிட்டி அதிகமா இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த நயனம் அப்படின்ற வகுப்புல என்னென்ன விஷயங்கள் சார் நான் இருக்கு, அந்த வகுப்பு வந்து எப்படி நடக்கும், அந்த வகுப்புல என்னென்ன விஷயங்களை நீங்க சொல்லி தர போறீங்க?
இந்த வகுப்பில் வந்து தியரி அப்படிங்கிறத விட அதிகமாக வந்து எல்லாமே ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஏன்னா தியரி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம யூடியூப்ல விஷயங்கள் கற்றுக்க முடியும், புது புஸ்தகங்களில் நீங்கள் கண்ணுக்கு உண்டான பயிற்சிகள் கற்றுக்க முடியும். இருந்தாலும் நேரடியாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகும், இல்லை மனசில் ஒரு தடை, இல்லை வீட்டில் அந்த சூழ்நிலை அமையலை, இந்த மாதிரி நிறையா சிக்கல்கள் இருக்கிறனால என்னன்னா எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சிருந்தாலும் நம்ம செய்யாமல் இருக்கும். அதுதான் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போ ஒரு தகவல் தெரியும்னா முதல்ல வந்து நீங்கள் நேரடியாக ஒரு இடத்துக்கு போய் தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி, குருகுல கல்வின்னு அங்கே போய் கற்றுக்க முடியும். ஒரு சமையலே நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணும். இப்போ மொபைல் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் பாட்டிக்கிட்டேயோ அம்மாட்டையோ இல்லை அத்தை சித்தி அந்த மாதிரி அவங்ககிட்ட தான் போயிட்டு நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். இப்போ என்ன ஆச்சுன்னா தகவல் நமக்கு நிறையா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. மொபைல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் கிடைக்கும் போது என்னென்னா நம்ம வந்து செய்கிறது இல்லை. எப்போ நம்ம வந்து தகவல் இல்லையே கிடைக்கல அப்படின்னா தான் நம்ம தேடி போய் நம்ம வந்து அதை வந்து கற்றுக்கிட்டோம். இதே சூழ்நிலைலாம் எப்பவுமே இருக்குது. நிறைய தகவல் நமக்கு வந்து கிடைக்குது, பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுது.
செயல்படுத்துறது.
ஆனால் ரொட்டீனாக நமக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குது, படிக்கிற வேலை இருக்கும், தொழிலுக்கு போகணும்னு வேலை இருக்கும், சமையல் பண்ணுற வேலை இருக்கும். இதனால் நம்ம வந்து தெரிஞ்சும் செய்யாமல் இருக்கிறோம். அதனால தான் வந்து இப்போ நேரடியான வகுப்பு ஏற்கனவே நம்ம நிறையா ஆன்லைன் வகுப்புகள் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கூட நேரடியாக பண்ணும்போது முழு வேலையை நம்ம விட்டுட்டு, தொழிலை விட்டுட்டு, படிப்பெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொஞ்சம் ஓய்வு கொடுத்துட்டு இதுக்காக வந்து உட்கார்ந்து பண்ணும்போது முழுமையாக வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நேரடியான வகுப்புகள் அப்படிங்கிறது நம்ம வந்து ஆழியாரில் செய்கிறோம்.
ம். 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 ம்.
ஒரு 3 நாள் வகுப்பாக வந்து செய்ய போகிறோம். இங்கே எல்லாமே வந்து நம்ம சொல்லிக் கொடுத்து அதை புத்தியில் நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறதே கிடையாது.
ம். ம்.
நம்ம என்ன நம்ம செஞ்சு காமிக்கிறோமோ அதை நீங்கள் கண்ணில் பார்த்து அதை நீங்கள் திருப்பி கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் செஞ்சாகணும் அப்படிங்கும்போது அது முழுமையான பயன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஒரு 15க்கும் மேற்பட்ட கண் பயிற்சிகள் அப்படிங்கிறது நேரடியாக நம்ம ஒவ்வொரு செஷன்லையும் செய்வோம். ஒவ்வொரு செஷன்லையும் ஒரு 3-4 பயிற்சிகள் வந்து செய்ய வைப்போம். அதை பார்த்துட்டு எல்லாருமே கம்பல்சரி நீங்கள் செய்யணும்.
ம்.
நம்ம கூடவும் நம்ம இருப்போம். இப்போ மொபைலில் பார்க்கும்போது உங்களை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. நீங்கள் சரியாக செய்கிறீங்களா தவறாக செய்கிறீங்களா நமக்கே தெரியாது.
ரைட். ம்.
டவுட் இருந்தாலும் யார்கிட்ட கேட்குறது அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கூடயே இருக்கும்போது நீங்கள் தவறாக செஞ்சாலும் கூட இருந்து நம்ம வந்து கரெக்ஷன் பார்க்கறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறது. இப்போ 15 விதமான பயிற்சிகளை நாங்கள் வந்து கண் பயிற்சிகள் கொடுக்குறோம். இது வந்து பயிற்சியிலேயே ஒரு 90% மேற்பட்ட கண் பிரச்சனைகள், அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, அதாவது கண்ணாடி கழட்டு உண்டான பயிற்சிகள் எல்லாமே அதில் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம்.
அதில் தான் சார் கொஞ்சம் டவுட் இருக்கு. என்னன்னா, அது எப்படி அந்த ஒருத்தர் வந்து ஒரு கண்ணாடி போட்டுருக்கிறாரு, அது வந்து உண்மையிலேயே பாசிபிளா சார்? கண்ணாடி கழட்ட வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அது வந்து முடியுங்க. அவங்க அதுக்குண்டான நேரத்தை ஒதுக்கி அந்த பயிற்சிகளை பண்ணுறதில்ல அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்குது.
ம். Okay sir.
இப்போ நம்ம பொதுவாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு நோய்க்கு அப்படின்னா ஒரு மருந்து கொடுக்கணும், அதை நம்ம உள்ளே சாப்பிட்ணும், உடனே வந்து சரியாகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனால் சில நோய்களுக்கு வந்து அது மருந்தினால் மட்டுமே தீர்வு வந்து கிடைக்காது.
ரைட்.
சில வந்து பயிற்சி பண்ணணும்.
ம்.
அதுக்கு வேறு நோயை வந்து நான் வந்து உதாரணமாக நான் சொல்லி காமிக்கிறேன்.
ம்.
உதாரணமாக பக்கவாதம், பேராலிசஸ் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சடனாக போனோம்னா ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க.
ம்.
மேக்ஸிமம் அந்த பேராலிசிஸ்லேருந்து நம்ம வந்து கொஞ்சம் மீண்டு வெளியே வந்துடுறோம்.
ம்.
இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பாதிப்பு, அவங்களுக்கு ஒரு கை சரியாக இயங்காமல் இருக்கும், ஒரு கால் சரியாக இயங்காமல் இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு முழுமையான ஒரு மருத்துவம் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஃபிசியோதெரப்பி வந்து பண்ண சொல்லுவாங்க இல்லையா?
பண்ணணும். ஓகே.
என்னதான் மெடிசன்ஸ் இருந்தாலும், உள்ளே சாப்பிடக்கூடிய மெடிசன்ஸ் இருந்தாலுமே ஃபிசியோதெரப்பி பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்போ கை காலுக்கு நம்ம வந்து எக்ஸசைஸ் கொடுக்கும்போது தான் அது இன்னும் வந்து அதிகப்படியான நமக்கு வந்து குணம் அப்படிங்கிறது கிடைக்க முடியும்.
ஆ.
அது எங்கள் சைடில் நான் வந்து டாக்டர் லஜபதிராய் மெஹ்ராவின் நியூரோ தெரப்பின்னு அதை படிச்சிருக்கோம். இது ஃபிசியோதெரப்பி மாதிரியான ஒரு மாற்று முறை வைத்தியம்.
ஓகே. ஓகே.
இதுலேயும் வந்து இந்த பக்கவாதத்துக்கு நாங்கள் வந்து சிகிச்சைகள் வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அப்போ ஒரு எக்ஸசைஸ் மாதிரியான ஒரு சிகிச்சை முறை தான்.
ம்.
இதில் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பக்கவாதத்துலேருந்து மீண்டு வந்து வெளியே வராங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போது எது சூட்டபிளோ அதை வந்து நம்ம வந்து செய்யணும். இந்த பேரலைசிஸ் அப்படிங்கும்போது நம்ம எக்ஸசைஸ் தான் கொடுத்தாகணும். சில இயக்க கோளாறுகளுக்கு மருந்துவோடு சேர்ந்து சில ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் தேவை இருக்குது.
ஓகே. ம்.
நம்ம சைடில் அந்த நியூரோ தெரப்பி சிகிச்சை அப்படின்னு கொடுக்கும்போது அது குணமாகுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு இந்த கண்ணுக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு மருந்து சாப்பிட்டோம்னா உடனே சரியாயிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது என்னன்னா, நிறைய இடங்கள்ல அந்த முழு ரிசல்ட் கிடைக்கிறது கிடையாது.
ம். ம். ம்.
அப்போ இதுக்கு மருந்தும் தேவை இருக்குது. மருந்து கூட சேர்ந்து கண்ணுக்குண்டான எப்படி ஃபிசியோதெரப்பி நம்ம உடல் இயக்கங்கள் கை கால் வராமல் போயிடுச்சுன்னா நம்ம செய்கிறோமோ, அதே மாதிரி கண்ணு வந்து இப்போ சரியாக ஒரு இயக்கம் குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு ஃபிசியோதெரப்பி மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் நம்ம கொடுக்கும்போது தான் அது முழு பலன் வந்து கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ மக்கள் இதுக்கு தயாராக இல்லை, செய்யறதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை அப்படிங்கும்போது அது முழுமையாக யாரும் செய்கிறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய ஒரு கண் பிரச்சனை அப்படின்னா ஒரு 6 மாதம் அல்லது ஒரு வருஷம் கூட அதுக்கு வந்து தேவைப்படலாம்.
ஓகே.
அப்போ யாருமே பொறுமையாக இருந்து அது செய்யலை அப்படிங்கிறதா காரணமே ஒழிய குணம் கிடைக்காது அப்படிங்கிறது காரணம் கிடையாது.
ம். அது. ரைட்.
அப்போ முதல்ல கற்றுக்கிறதுக்கே இப்போ நான் சொல்லலையா, கற்றுக்கிறதுக்கே மக்கள் வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கற்றுக்கணும், கற்றுக்கிட்டதை தொடர்ந்து செய்யணும்.
ம். ம். ம்.
பேரலைசிஸ்னாலும் உடனே ரெண்டு ரெண்டு சிட்டிங் கொடுத்தா சரியாகுமான சரியாகாது. அதுக்கு ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 6 மாத காலம் நம்ம சிகிச்சைகள் கொடுக்கும்போது அவங்க நல்லபடியாக நடக்கிறதுக்கு, கையை தூக்கிறதுக்கு, கையை மடக்கிறதுக்கு, இந்த விரலெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து மடக்க முடியாது.
கரெக்ட். ம். ம்.
அப்போ தொடர்ந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் பண்ணும்போது தான் ஓரளவுக்காவது ஒரு 50% நமக்கு வந்து கையோட, ஏன்னா இதெல்லாம் இங்கே வந்து ரொம்ப நுண்ணியமான ரத்த குழாய்கள் இருக்கும்போது தொடர்ந்து அதிக நாள் வந்து சிகிச்சை தேவைப்படுது.
நோ. ம்.
அப்போ அதுக்கு நம்ம நேரம் ஒதுக்குறோம் இல்லைங்க.
சரி.
ஒரு பக்கவாதம் வந்து படுத்துட்டாங்கன்னா எப்படியோ நம்ம சரியான சொல்லி ஒரு 6 மாதம் ஒதுக்கி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் வந்து சரி பண்ணுறாங்க.
ம்.
இப்போ கண்ணுக்கு அப்படிங்கும்போது அதுக்கு அந்த கால அவகாசம் கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இல்லை.
ம். ம்.
நம்ம இதை ஒன்று ஒரு ஆப்ரேஷன், கண் புரை அப்படின்னா இன்றைக்கி ஆப்ரேஷன் போகிறோம், ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க.
கரெக்ட். ம். ம்.
இப்போ அடுத்த நாள் வந்து நம்ம வந்து நார்மல் நிலைக்கு வந்து வந்து வந்துடலாம். அது மாதிரி உடனடி தீர்வு, ஆமாம், உடனடி தீர்வு வேணும் அப்படிங்கும் போது வந்து அப்போ அதை பல வெளியே நம்ம வந்து அவங்க கொடுக்க முடியாது இல்லையா?
அது இன்ஸ்டன்ட் இது வேணும்னு கேட்குறாங்க. ரைட்.
அப்போ வந்து இந்த கண்ணாடி போட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அளவிலேயும் கூட அவங்க வந்து கண் பயிற்சி சொல்லித் தரக்க முடியும்.
ம். ரைட்.
ஆனால் மக்கள் அதை செய்யறதுக்கு தயாராக இல்லைன்னா தயாராக இல்லை. அப்போ அவங்க உடனடியாக தீர்வு வேணும் அப்படிங்கும்போது கண்ணாடி போட்டுங்க.
ம். ம்.
ஜஸ்ட் உங்களுக்கு புக்கு படிக்க முடியலையா, அப்போ கண்ணாடி போட்டுங்க.
ம்.
தூரத்தில் வரக்கூடிய பஸ்ஸோட நம்பர் உங்களுக்கு தெரியல, எந்த ஊருக்கு போகணும்னு தெரியலையா, இப்போ ஒரு கண்ணாடி போட்டிங்கன்னா உங்க ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுது அப்படிங்கிறத நோக்கி தான் வந்து போகிறாங்க ஒழிய.
ம். நோ. அதாவது டெம்பரவரியா ஒரு சொல்யூஷன் குடுக்குறாங்களே தவிர்த்து பெர்மனன்ட் சொல்யூஷன் யாருமே குடுக்கறது கிடையாது.
ம். ஆமாம், ஒரு தீர்வு அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைச்சது.
ரைட்.
இப்போ இதை வந்து நம்ம வந்து அலோபதி டாக்டர்ஸை குறை சொல்ல முடியாது.
நோ.
மக்கள் வந்து இது வந்து அதுக்கு பொறுமையாக அதுக்கு செய்யறதில்லை அப்படிங்கிறது தான் வந்து காரணம்.
வேலை செய்யும்.
ஏதோ ஒன்று ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிரும், இல்லாட்டி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் எனக்கு சீக்கிரமாக வந்து சரியாயிரும் அப்படிங்கும்போது ஒரு வேறு சூழ்நிலை இல்லாமல் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆனால் போதும் அப்படிங்கும்போது தான் அந்த கண்ணாடி போடுறது அப்படிங்கிறது வருது.
ம். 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 நோ.
ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, ஒரு 10th எழுதுறாங்க, +2 எழுதுறாங்க.
ம்.
அப்போ அது உடனடியாக தீர்வு தேவை இல்லைங்களா? உடனே இப்போ பயிற்சி செஞ்சு அது குணமாக கொஞ்சம் டைம் எடுக்குது. அப்போ அவங்க உடனே எக்ஸாம் எழுதணும், அப்படியே படுக்கணும், நல்லா மார்க் வாங்கணும்.
ம்.
இல்லாட்டி வேறு வேறு ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க, முக்கியமான ஒரு துறையில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு உடனே சரியாக பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த ஆப்ஷன்ஸை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
ஓகே. Okay sir. ம். ஓ. Okay sir. Sir இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கால நேரம்னு ஒண்ணு இருக்கு சார்.
ம்.
அதாவது நீங்க சொல்ற மாரி நீங்க சொல்றத வச்சு புரிஞ்சுக்கிறத பொறுத்தவரைக்கும் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ ஒருத்தருக்கு எல்லாருக்கும் ஆனா நீங்க சொல்றது 100க்கு 100% உண்ம.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா, இதுக்காக ஒரு டயத்த ஒதுக்கி நாங்க வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது கேட்கிறாங்க. அப்ப அந்த கால அளவு இப்போ வந்து நீங்க வந்து நெறைய பேருக்கு பயிற்சிகள் குடுத்திருப்பீங்க.
ஆ.
உங்களோட உங்களோட அனுபவத்துல நெறைய பேருக்கு இந்த கண்ணாடி கண்ண ஏற்கனவே கண்ணாடி ஒருத்தர் போட்டிருக்கலாம். இந்த பயிற்சிய நீங்க குடுத்திருக்கலாம்.
ம்.
இந்த பயிற்சிய குடுத்துட்டு யாராச்சும் ஒரு சில பேர் அந்த கண்ணாடி கழட்டியிருக்காங்களா உங்க சைட்ல?
ஆமாம், இது மாதிரி பயிற்சிகள் கொடுத்து மாறியிருக்காங்க.
ஓகே. அப்போ ஒரு குறிப்பிட்ட எவ்வளவு காலம் சார் அந்த பயிற்சி வந்து தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு மாத காலத்துக்குள்ளேயே வந்து வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
உதாரணமாக நான் ஒரு இதை கற்றுக்கும் போது, இப்போ எனக்காக நான் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நாள்லேயே எனக்கு வித்தியாசம் வந்து எனக்கு பர்சனலாக வந்து எனக்கு வந்து இந்த பயிற்சிகள் செய்யும் போது எனக்கு வந்து வித்தியாசம் வந்து தெரிஞ்சது.
ம். சூப்பர். ஆ. Right, right.
உதாரணமாக அந்த சார்ட்டு வந்து ஒரு 20 அடியில் வச்சு நம்ம வந்து படிக்கணும்.
ம்.
அது அப்புறம் கண் பயிற்சிகள் செய்யணும். அடுத்த நாள் திருப்பியும் வந்து அதை படிக்கணும் அப்படின்னா அடுத்த நாளே வந்து வித்தியாசம் தெரியுது. அப்போ எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்ததுங்கிறத விட நான் வந்து அது ஃபீல் பண்ண முடிஞ்சுது.
ம். ம்.
ஒரு நாள்லேயே வித்தியாசம் தெரியுமா? எனக்கு உண்மையாக பார்த்தீங்கன்னா எனக்கே அதில் நீங்கள் கேட்ட மாதிரி எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ம். சரி.
ஏன்னா இருக்கு, நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது அதிக நாள் எடுக்கும். ஒரு 3 மாதம், ஒரு 6 மாதம், அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு ஏதோ கொஞ்சம் ஆமாம் ஒரு ஒரு வித்தியாசம் வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ஆனா ரொம்ப வெளிப்படையா பேசுறீங்க சார். ஆ. ஓகே.
அவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அடுத்த நாளே எனக்கு வந்து ஒரு வித்தியாசம் வந்து தெரிஞ்சுது.
ம். நோ.
அப்போ அதில் எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு அதிகமாச்சு. எதுவுமே நமக்குள்ள உணரும் போது தானே நமக்கு தெரியும். இப்போ கிளாஸாக எடுக்கிறது நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துடலாம்.
ம். ம்.
நம்ம உணரணும் அப்படின்னா நல்லா எடுக்க முடியும்.
ம்.
இப்போ ஒரு ஆறா ஹீலிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆறாவை எனக்குள்ளே வந்து உணர்ந்தா தான் நான் அது பெஸ்ட்டாக அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்க முடியும்.
ம்.
அப்படி இல்லைன்னா புஸ்தகத்தை பார்த்து நம்ம என்ன வேணாலும் நம்ம கிளாஸ் வந்து எடுத்துட முடியும்.
நோ. ம்.
அது மாதிரி எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு கண்ணில் வந்து ஒரு மாற்றம் தெரிஞ்சுது.
ம்.
தெரிஞ்சதப்போ எனக்கு கான்ஃபிடன்ட் லெவல் வந்து அதிகமாச்சு.
ம்.
அப்போ மற்றவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் பயிற்சிகள் கொடுத்தோம். அவங்க செஞ்சாங்க. அவங்களுக்கும் மாற்றம் தெரிஞ்சுது.
Right sir.
Mobiles பார்க்கும்போது மொபைல் கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சின்ன சின்ன வித்தியாசம் தான், பெரிய அவங்களுக்கு தொந்தரவுன்ட்டு கிடையாது.
ம்.
மொபைலில் கூடிய லெட்டர்ஸுக்கு கிளார் அடிக்குது. மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரியோட சிம்பிள் போட்டிருப்பாங்க.
ஓ.
அந்த பேட்டரியோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா அது எத்தனை காமிக்குதுன்னு தெரியாது. சின்னதாக அது வந்து 80% போட்டிருப்பாங்க.
ம். ரைட்.
அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா மங்களா தெரியும், எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரியாது.
ம்.
அப்போ இந்த பயிற்சிகள் கொடுக்கும்போது அதெல்லாம் மாறி வந்திருக்கு.
ஆட்டோமேட்டிக். சார் அதுல வந்து இன்னொரு விஷயம் இருக்கு. கிட்ட பார்வை, தூர பார்வைன்னு ஒரு கணக்கு இருக்குது.
ம் ம்
ஸோ அத தாண்டி பார்த்தீங்கன்னா, இந்த கண்ல வந்து இந்த பொற வர்றது ஒரு 40, 45 வயசுக்கு மேல பார்த்தீங்கன்னா, அந்த கண்ல வந்து பொற வரும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆப்பரேஷன் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம்,
ஸோ அந்த மாரி தான். அந்த மாரி விஷயங்கள வந்து தடுக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் நம்ம படிக்கணும் சார்?
சரி. அப்போ இதுக்கு வந்து பயிற்சிகள் மட்டுமே பத்தாது, இதுக்கு உண்டான மருந்துகள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ப்ராக்டிஸ் கண்ணுக்கு உண்டான எக்ஸசைஸ் அப்படிங்கிறது எல்லாமே கிட்ட பார்வை, தூர பார்வை அது சரி பண்ணுறதுக்குண்டானது தான் வந்து பயிற்சிகள்.
நோ. ம். நோ.
கண் புரை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இது கூட சேர்ந்து மருத்துவம் வந்து நம்ம வந்து எடுக்கணும்.
நோ.
நீங்கள் வந்து நீங்கள் அலோபதி நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, அல்லது வந்து நம்ம சித்தா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கண் மருந்துகள் இருக்குது.
ம்.
உதாரணமாக கழிக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து வந்து நம்ம இப்போ வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம்.
நோ.
என்னுடைய கிளினிக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இலவசமாக வந்து கண் மருந்து அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ஏன் சார் இலவசமா பண்ணணும்?
இது வந்து நாங்கள் வள்ளலார் அப்படிங்கிற ஒரு குரூப் ஆஃப் இது இருக்குங்க.
ம்.
ரிஷி வள்ளலார் அவங்களுடைய குரூப் வந்து பல வருடங்களாக வந்து பல மாவட்டங்களில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். தெரியும். ம்.
அது இல்லாமல் அணையா விளக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க வள்ளலாரோடது. எப்போ போனாலுமே உணவு அப்படிங்கிறது நம்மகிட்ட இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
அப்போ சர்வீஸாக வந்து அவங்க செஞ்சுட்ருக்காங்க. அவங்க கூட இணைந்து இப்போ நம்ம மருந்து தயார் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு நேரம் அந்த காலம் அப்படிங்கிற அவகாசம் கிடையாது.
ம். சார் அந்த மருந்து நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ம்.
கண்டுபிடிச்சு ஒரு சில மருந்த வந்து நீங்க சேல்ஸ் பண்றீங்க. சரி, குடுக்க இலவசமா குடுக்குறீங்க.
ம்.
குடுத்தீங்கன்னா ஏதாச்சும் அமௌண்ட் ஏதாச்சும் வருமா சார்?
இல்ல. இந்த மாதிரி நான் கண்டுபிடிக்கிறது கிடையாது.
ரைட்.
வள்ளலார் குரூப்ல வந்து அந்த மருந்து வந்து அவங்க தயார் பண்றாங்க.
அவங்க பண்றாங்க. புரியுது.
நமக்கு வந்து இலவசமா தான் குடுக்குறாங்க.
ஆனா எல்லாருமே வந்து சேல்ஸ் தானே சார் பண்றாங்க. வாங்கி எனக்கு தெரிஞ்சதுன்னா, ஒரு பொருள் வந்து வந்துருச்சு கையில கிடைச்சுச்சுன்னா, அத முதல்ல என்ன பண்ணிடணும், காசுக்கு அத எப்படியாவது சேல்ஸ் பண்ணணும்.
ம்.
அதுலேருந்து எப்படி வந்து லாபம் எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க பஞ்ச சுத்தின்ற வகுப்பு நடத்துறீங்க, யோகா விபாசனான்ற வகுப்புல இருக்கிறீங்க, ஆரா ஹீலிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆழியார்ல நேரடியா உணவு, தங்குமிடம் எல்லாத்தையும் இது பண்ணி கூட நீங்க வந்து அந்த ஒரு விருப்பத்தொகை வகுப்பை வந்து நடத்துறீங்க. ஸோ இது வந்து பெரிய விஷயம்.
ஆமா.
ஏன்னா இது எல்லாருக்குமே இந்த மனநிலை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது.
ம்.
எனக்கு தெரிஞ்சதுன்னா 100ல ஒரு 95% 90% பீப்புளுக்கு வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்னா அதுக்கான எதிர்பார்ப்பு இருக்கணும், அதுக்கான தேவை இருக்கணும்ன்றது எதிர்பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
அது எப்படி அந்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஏன் இப்படி பண்ண, எப்படி இப்படி பண்ண முடியுதுன்னு கேட்கிறேன் நானு.
ம். இல்ல, நம்ம வந்து சமுதாயத்தோட இணைஞ்சு தான் நம்ம வந்து இருக்கிறோம்.
ரைட்.
அப்படிங்கும்போது நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, அதுக்கான பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அப்போ அதுக்கான விஷயங்கள் நம்ம ஒரு சிகிச்சை முறைகள் பண்ணுறோம், அக்குபஞ்சர் பண்ணுறோம், பிசியோதெரப்பி சிகிச்சை பண்ணுறோம்.
ம். ம்.
அதனால் அது மூலமாக எனக்கு வந்து வந்து ஒரு வருமானம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது.
ம்.
அப்போ நாம் வந்து சமுதாயத்தோடு இணைஞ்சு தான் இருக்கிறோம், சமுதாயத்தை விட்டு விலகி நிற்கல. சரிங்களா? ஒரு நம்ம ரோட்டில் போகிறோம்னா அந்த ரோடை போகிறதுக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா?
ரைட்.
அவங்களோட உழைப்பு தான். அவங்க சம்பளம் வாங்கி வேலை செஞ்சாலும் கூட அந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து கொடுத்துட முடியாது.
ம்.
இப்போ அவங்க பண்ணக்கூடிய ஒரு வேலை தானே நம்ம ரோட்டில் வந்து நடக்க முடியுது இல்லையா? நம்ம ரோட்டு போட்டு மக்களெல்லாம் நடக்கிறாங்க அவங்க நினச்சாங்க நம்ம போக முடியாது இல்லையா?
ரைட். புரியுது.
போக்குவரத்து எத்தனையோ பேத்துக்கு இப்போ மகளிருக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
எத்தனையோ வசதிகள் வந்து பழிவர்களோட உடல் உழைப்பு எல்லாமே இருக்குது.
ம். ம்.
நான் சாதாரண உணவு சாப்பிட்டா கூட அதில் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கு.
ம். ம்.
எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேரோட உழைப்பு தான் இப்போ நம்ம வந்து சாதாரணமாக ஒரு பொங்கல், ஒரு சாம்பார் அப்படிங்கிறது நம்ம வந்து சாப்பிட முடியுது.
ம். ம்.
அவங்க பணம் வாங்கி பண்ணாலும் கூட, ஒரு விவசாயி வந்து என்னதான் பணம் வாங்கி பணத்துக்காக அந்த பொருளை சேல் பண்ணாலும் கூட, நீங்கள் என்னதான் பணம் கொடுத்தாலும் அந்த ஒரு உழைப்புக்கு நீங்கள் வந்து ஈடாக வந்து ஒரு பணத்தை வந்து நம்ம வந்து கொடுத்துட முடியாது.
நோ. ம்.
அப்போ அவங்க எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து பசி ஆறணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் செய்கிறாங்க ஒழிய, இதை வச்சு நான் லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினச்சி வந்து செய்யக்கூடிய நபர்கள் வந்து குறைவு.
ம். ம்.
மேக்ஸிமம் வந்து மக்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து செய்கிறாங்க இல்லைங்களா? அவங்க எனக்காக வந்து உணவு செஞ்சு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது, நான் மருத்துவத்துறை படிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது, இதை வச்சு மக்களுக்கு நான் பிரதிபலனாக நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு சில விஷயங்கள் பிடிச்ச விஷயமா இருந்தது.
ம். ம்.
உதாரணமாக தியானம், யோகா இதெல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச விஷயமா இருக்குது. அது சார்ந்த விஷயங்கள் எனக்கு கிடைக்கும் போது அதில் எப்படி நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ண முடியும், இல்லாட்டி டொனேஷன் பண்ண முடியும்.
ஓகே.
டொனேஷன் விருப்பத்தொகை கிடைச்ச அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம கொடுக்க முடியுது.
ம். ஓகே.
வள்ளலார் குரூப் ஏற்கனவே அவங்க வந்து ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
புரியுது.
அவங்களோட இணைஞ்சு நம்ம வந்து செய்கிறோம். அந்த மருந்துகள் வந்து இலவசமாக நம்ம வந்து கொடுத்துட்றாங்க.
ம்.
நம்ம என்ன கொடுக்குறோம், நம்மளோட கிளினிக்கு நமக்கு அது போர்டு வைக்கிறோம், நோட்டீஸு இது நம்ம கை காசு போட்டு செலவு பண்ணி நோட்டீஸு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதாகட்டும், இல்லை பேனர் வைக்கிறதாகட்டும், அது நம்ம கை காசு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சர்வீஸ் பண்ணி பண்ணும்போது நிறைய மக்களுக்கு வந்து இது வந்து கிடைக்குது.
ம். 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 ம்.
இப்போ நிறையா வயசான நபர்கள் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 50-60 வயசுக்கு மேலே உள்ள நபர்களுக்கு இலவசமாக கண்புரை செய்யக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா அரவிந்த் ஆசிரம், அரவிந்த் ஹை கேர், இந்த மாதிரி சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாகவே வந்து கண் புரைக்கு உண்டான சிகிச்சைகள் எல்லாமே வந்து பண்ணுறாங்க.
ம். ஓகே. குடுக்குறாங்க.
ஆனால் அது மாதிரி இருந்தாலுமே அந்த நபரை கேர் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஆப்ரேஷனுக்கு விட்டு திருப்பி கூப்பிட்டு வரக்குண்டான நபர்கள் இல்லை. இது வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
என்னோடய வாழ்க்கையிலையுமே வந்து நடந்தது. என்னோடய மாமியாருக்கு ஒரு ஆப்ரேஷனுக்காக நம்ம போயிருந்தோம். நான் வந்து ஜிஹெச்லேயும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அரவிந்த் ஆசிரமத்துலேயும் ஒரு கண்ணுக்காக ஆப்ரேஷன் வந்து இலவசமாக தான் வந்து பண்ணணும்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி முகாம்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வயசானவங்க வராங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அடுத்த கட்டத்துக்கு அவங்களை கூப்பிட்டு போயிட்டு திருப்பி கூட்டு வரக்கு அப்படிங்கிறதே வந்து கூட வந்து யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்குது.
ம்.
சரிங்களா? அப்படிங்கும்போது இது வந்து நம்ம இலவசமாக அந்த மருந்துகள் கொடுக்கும்போது தொடர்ந்து ஒரு 6 மாதம் இல்லை அதிகபட்சம் ஒரு 1 இயர் மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் ஒரே ஒரு சொட்டு விட்டா போதும்.
ம்.
அது கண்புரை சார்ந்த விஷயங்களையும் கூட வந்து அது வந்து சரி பண்ணி கொடுக்குது. நிறைய பேர் குணமாயிருக்காங்க.
Okay sir. Okay sir.
ம்.
ஸோ இப்போ இதுல இந்த கண் பொறைன்றத பொறுத்தவரைக்கும் அளவுன்னு இருக்கு சார்.
ம்.
அதாவது ஒரு சில பேருக்கு வந்து இப்ப தான் பொறை வந்து ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அது ஒரு சில பேருக்கு வந்து என்னன்னா காவாசி முடிஞ்சிருக்கும்.
ம்.
அதாவது கண்ணுல வந்து பாதி இது பொறை வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது எந்த ஸ்டேஜ் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து நம்மளால வந்து எந்த சைட், அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ வந்து கண்ணுல பார்த்தீங்கன்னா பொறை வந்து சின்னதாகவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும்.
ம்.
கண்ணிலே பாதி அளவுக்கு பொறை வந்த இதுவும் இருக்கும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆட்கள் வந்தா கூட இதை நம்மளால சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதிகபட்சமான ஒரு கண் புரைகள் இருக்குது, அவங்க உடனே வந்து வெளியே போக முடியல பண்ணலன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஆப்ரேஷன்ஸ் வந்து பண்ணிக்கலாம்.
ம். ம். பண்ணலாம். ஆ.
சரிங்களா? ஒரு 75% மேலே வந்து இருக்குது அப்படின்னா அவங்க தொடர்ச்சியாக அது அவங்களுக்கு பொறுமையாக இருக்குது.
ம்.
ஒரு 6 மாதம் நான் வந்து பயிற்சி எடுத்துக்கிறேன், அது மருந்து வந்து நான் எடுத்துக்க முடியும் அப்படின்னா அவங்க தைரியமாக வந்து தொடர்ந்து மருந்து விடும் போது அது வந்து மாறி வருது.
ம். ம். ஓகே. ஓகே.
அப்படி.
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, 75%க்குள்ள இருந்தாங்கன்னா நம்ம சைடுல வந்து இந்த மருந்து கொடுக்கும்போது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம், ஆமாம்.
ஸோ அதே இது 75க்கு மேல போனாங்க.
மேலே போச்சுன்னா அவங்களுக்கு கால அவசரம் அவசரம் இருக்காது. ஏன்னா அவங்க யாராவது டிபெண்ட் பண்ணி இருக்கணும். கூட யாராவது போகணும், பாத்ரூம் போனால் கூட்டு போகணும், இல்லை வெளியே ஏதாவது போகணுன்னா கூட ஒரு ஆள் இருக்கணும்.
ரைட். ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்க ஏன் ரிஸ்க் எடுக்கணும்?
ம்.
அப்போ அவங்க வந்து தேவையான அளவுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா அது வந்து பண்ணிக்கலாம்.
ஓ.
இப்போ நிறைய இடத்துல இலவசமாக நிறையா பணம் செலவு பண்ணணும்னா தான் அவங்க யோசிக்கணும்.
ஓ.
கையில் கணக்கு வருமானம் இல்லைன்னா அவங்க ஓகே இந்த ஆப்ஷன் இது இலவசமாக பண்ணி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணலாம்.
ம். ஓகே. Okay sir. So அதே மாதிரி இந்த கண்ணுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்.
கண்ணுக்கும் வந்து இந்த கல்லீரலுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்றாங்க. அது எப்படி கனெக்ட் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு, எதனால அந்த இஷ்யூ வருதுன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த கண் பிரச்சனை.
இது கண்ணுக்கும் உள்ளுறுப்பு அப்படிங்கும்போது கல்லீரல், லிவர் அப்படிங்கிறதுக்கும் தொடர்பு வந்து இருக்குது.
ஆமாம். ஓகே.
இது நம்ம வந்து அக்குபஞ்சர் தியரி, அக்குபஞ்சர் படித்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும்.
ம். நுணுக்கமா தெரியும்.
ஆமாம். அதில் வந்து அதில் வைத்தியம் பார்த்து நிறையா பேர் சரி பண்ணியும் குணப்படுத்தி இருப்பாங்க. கண்ணில் பிரச்சனை இருந்தால் லிவருக்கு வைத்தியம் பார்த்து கண்ணில் உள்ள பிரச்சனையை சரி பண்ணுவாங்க.
ம். ம்.
லிவரில் பிரச்சனை இருந்தால் கண்ணுக்குள்ளான இதுக்கு நீடில்ஸ் போட்டு அப்போவும்
ம். சார் வித்தியாசமா இருக்கு. அது கண்ணு எங்கேயோ இருக்கு, லிவர் எங்கேயோ இருக்கு.
எல்லாமே இருக்குது.
சொல்றீங்க. அது எப்படி?
இது சக்தி ஓட்ட பாதையில் வந்து ஒரு தொடர்பு இருக்குங்க.
ஓகே. ரைட்.
அப்போ இது நம்ம கண்ணில் வந்து நம்ம பார்க்க முடியாது, ஸ்கேன்லையும் பார்க்க முடியாது.
ம்.
ஆனால் வந்து
ம்.
உணர முடியும்.
குணமாகும் போது உணர்றதுனா குணமாகும் உணர கூட சில பேத்துக்கு முடியாது.
ஓகே.
யோகால தியானத்தில் இருக்காங்கன்னா ஏதோ சம்திங் உணர முடியும். அப்போ அதுவும் இல்லை அப்படின்னா குணமாகும் போது தான் நமக்கு வந்து தெரிய முடியும்.
ம். சரிங்க. ஆமா.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணமாக சில பேர்த்துக்கு வந்து இந்த கண்ணில் பிரச்சனைகளுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, லிவர் பேக் அப்படிங்கிறது ஒன்று நம்ம வந்து செய்வோம்.
ம்.
லிவருக்கு வந்து இந்த குளிர்ச்சி சூடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வைத்தியம் வந்து நம்ம வந்து ஒரு 1 ஹவர் நம்ம செஞ்சு கொடுப்போம்.
ம். ம்.
அதே மாதிரி மண்ணுலையும் செய்ய முடியும். லிவர் பேக் வந்து மண்ணுலையும் செய்ய முடியும்.
ம். ம்.
களிமண் எடுத்து லிவர் கூடிய இந்த பகுதியில் வந்து ஒரு காட்டன் துணியில் மண் வச்சு நனைச்சி ஈரமாக வந்து அதில் ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் இந்த மாதிரி லிவர் பேக் வந்து லிவர் பட்டின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அது மாதிரி நம்ம செய்யும் போதும் கண்ணில் உள்ள பிரச்சனைகள், லிவர் பிரச்சனையும் சரியாகும். ஆனால் கண்ணில் உள்ள பிரச்சனையும் சரியாகும்.
ம்ஹ்ம்.
அவங்க லிவருக்காக தான் வந்திருப்பாங்க. ஆனால் லிவருக்காக நம்ம சிகிச்சை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கே தெரியாமல் கண்ணில் உள்ள பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும்.
ம்ஹ்ம். ம்.
கண்ணில் வந்து தண்ணி வரும், சீல் எல்லாமே வந்து இந்த பூளை எல்லாமே ஃபுல்லாமே வந்து கழிவு எல்லாமே வந்து வெளியாகும்.
ம்.
கண்ணில் வந்து பளிச்சுன்னு தெரியும்.
ம்.